ஹாய், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இது வந்து வாட்டர் பால்ஸுங்க. என் குழந்தைக்கு வந்து அந்த நான் பார்க்குக்கு போயிருந்தனால அது வாங்கிட்டு வந்தேங்க. நைட்டு தண்ணியில் போட்டு ஊற வச்சுருந்தேன். என் குழந்தைக்கு கூட காட்டவே இல்லை, இப்போ தாங்க காட்டுறேன். பாருங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுறான். இதுக்கு முன்னாடியும் நான் வாங்கி கொடுத்துருக்கேங்க. இது வந்து நேற்று வந்து என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தேங்க. ஆந்திராலேருந்து இங்கே ஒரு பிள்ளை பொண்ணு இருக்குது. அவங்க வீட்டுக்கு போகிறப்ப தான் வந்து இதெல்லாம் பிடிச்சிருந்தேன். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி வருங்க. ஆனால் இந்த வருஷம் வரவே இல்லை. வீடு முழுகிற அளவுக்குமே தண்ணி வருங்க. அப்புறம் ரோட்டில் போயிட்டே இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா யானை வந்துச்சுங்களா. அந்த யானையுமே ஒரு வீடியோ பிடிச்சேங்க. அந்த ரெண்டு யானையுமே சவாரி பண்ணி போயிட்டுருக்காங்க. அதுவும் எவ்வளோ யானையுமே அமைதியாகவே தாங்க போயிட்டு இருந்துச்சு. யாருக்கும் எந்த தொந்தரவுமே கொடுக்கவே இல்லைங்க. பாருங்கள், ரெண்டு ரெண்டு யானை போயிட்டுருக்கு. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நாங்களும் சாப்பிட்டோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு வந்து பார்க்குக்கு போயிருந்தோங்க. அந்த பார்க்கில் தான் ஒரு வீடியோ தான் எடுத்திருந்தேன். வீடியோலாம் உங்களுக்கு பிடிக்கும் தான் நினைக்கிறேன். பாருங்கள், என்னோடய வீடியோ எல்லாமே புது புதுசாக தாங்க இருக்குது. அதாவது இந்த அசாமில் எல்லாமே என்ன புதுசாக இருக்கிறத தான் எடுத்து போட்டிருக்கேன். இந்த நம்ம ஊர்லேயுமே இருக்குது ரங்கராட்டினம், அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஆனால் நான் இங்கே ஒவ்வொன்றும் புதுசாக இருக்கனால வீடியோ எடுத்து போட்டிருக்கேங்க. எல்லோரும் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க தான் நாங்கள் நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணுவீங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணாலும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய பேர் வீடியோவை சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணாமே பார்க்குறீங்க. வீடியோ வீடியோவுக்கு லைக் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஃபேமிலி ஃப்ரெண்ட் எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், வீடியோலாம் பிடிச்சிருக்குங்களா உங்களுக்கு? அதுவும் நைட் டைமில் பார்த்தீங்கன்னா அந்த லைட்டெல்லாம் வந்து கலர்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. எல்லாமே ரேட்டு தாங்க. பாருங்கள் எப்படி சுற்றிட்டே இருக்குது. இது வந்து இங்கே பகலாகாடின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து சுற்றிட்டே வந்து இடிக்கிற மாதிரியே வருது பார்த்தீங்களா. அதனால் இது பேர் வந்து அது வச்சுருக்குறாங்க. வீடியோலாம் பிடிக்கும் தாங்க நினைக்கிறேன். இனியுமே புது புதுசான வீடியோலாம் போடுவேன். நாளைக்கு ஒரு வீடியோ புதுசாக ஒரு வீடியோ போடுவேன். நீங்களே நானே ஆச்சரியப்பட்டிருக்கேன் அந்த வீடியோ பார்த்து. மறக்காமல் நாளைக்கு அந்த வீடியோவை பாருங்கள். என்னோடய வீடியோ பார்க்குறது இல்லாமல் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அதுவும் நைட் டைமில் பார்த்தீங்கன்னா மழையும் பெஞ்சிச்சிங்க. அந்த மழையில் அதுவும் எவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. அப்புறம் மழை நின்றுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரங்கராட்டினங்க. இது வந்து சின்னதாக ஒரு ரங்கராட்டினம் மாதிரி. இந்த சின்ன சின்ன பசங்களும் போகலாம், பெரியவங்களும் போகலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ரங்கராட்டினம் இருக்குது பாருங்கள், அதில் தாங்க நான் ரங்கராட்டினம் தான் சுற்றினேன். எனக்கு அதுனா ரொம்ப பிடிக்கும். எங்கே இருந்தாலுமே நான் அதில் வந்து போயிடுவேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபாங்கிற டிக்கெட் வாங்கினாங்க. நம்ம ஊர்லேயும் ஐம்பது ரூபா தாங்க வாங்குவாங்க. இங்கேயும் ஐம்பது ரூபா தான் இருக்குது. பாருங்கள், இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிக்கும் தான் நினச்சிருக்கேன். பிடிச்சா கண்டிப்பாக லைக் ஷேர் தென் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ உங்களுக்கு நான் கண்டிப்பாக போடுறேன். பாய்.